ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். யோபு 28:28. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம் என்று வேதம் சொல்லுகிறது. பயப்படுதல் என்றால் ஓடி ஒளிவது இல்லை. ஆண்டவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருப்பது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல இருப்பார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒருவர் செய்கிற காரியம் வாய்க்க வேண்டுமானால் ஞானமாய் புத்தியாய் செயல்பட வேண்டும். அதற்கு தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஞானம், அறிவு, புத்தி எல்லாம் ஆண்டவருக்குள் இருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தீமையை விட்டு விலகி தங்களை காத்துக் கொள்வார்கள். யோசேப்பு தான் கண்ட சொப்பனத்தினால் சகோதரர்களால் பகைக்கப்பட்டார், குழியில் தூக்கி போடப்பட்டார், அந்நியரிடத்தில் விற்கப்பட்டார், போத்திபாரின் மனைவியின் இச்சைக்கு இணங்காததால் சிறையில் அடைக்கப்பட்டார். தேவ கிருபையோ யோசேப்போடு இருந்தது. ஆகவே சிறைச்சாலைக்காரனின் கண்களில் தயை கிடைக்கச் செய்தார். காரணம், யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடியதால் தான். எகிப்திற்கு அடிமையாய் வந்தவர் சூழ்நிலைக்கு இணங்கி போகாமல் ஞானமாய் நடந்து புத்தியாய் செயல்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாமல் தன்னை கறைப்படுத்தாமல் காத்து கொண்டார். ஆகவே தேவன் இரக்கம் செய்து எகிப்து தேசம் எங்கும் அதிகாரியாக உயர்த்தினார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்.
ஜெபம் செய்வோம்.
கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, சூழ்நிலைகள் பாவம் செய்ய சாதகமாய் இருந்தாலும் நாங்கள் ஞானமாய் நடந்து புத்தியாய் செயல்பட்டு பொல்லாப்பை விட்டு விலக உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் தவறுகள் செய்யும் போது மற்றவர்களை குற்றம் சாட்டாமல் எங்களது பிழைகளை உணர்ந்து மனம் திரும்ப அருள் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கோபத்தின் ஆவியின் கிரியைகள், எரிச்சலின் ஆவியின் கிரியைகள், நான் என்ற அகந்தை மற்றும் மேட்டிமையின் ஆவியின் கிரியைகள் எங்களை விட்டு அகற்றப்படவும் அழிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதின வாழ்வில் துன்பம், துயரம், கவலை, கஷ்டங்களிலிருந்து மனம் சோர்ந்து அங்கலாய்ப்போடு வாழும் மக்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கஞ்சா, மதுபானம், புகையிலை, போதை பழக்கத்தை விட்டுவிட முடியாமல் அடிமைப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரும் தீய பழக்கத்திலிருந்து விடுதலை பெறவும், படிக்கும் காலங்களில் அடிமையாகி விடுகிற மாணவர்கள் இக்கண்ணிகளில் சிக்காதபடி விடுவிக்கப்படவும், அவர்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமையவும் தேவரீர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், குடும்பங்களில் காணப்படும் பகை, விரோதம், கோபம், சண்டை, பிரிவினைகள் முற்றிலும் நீங்கவும், பிரிந்திருக்கிற குடும்பங்கள் சமாதான கர்த்தராலே மீண்டும் இணைந்து வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்படவும், கர்த்தருக்கு பயந்து தீய இச்சைகளுக்கு விலக்கி தங்களை காத்து பரிசுத்தமாக வாழவும், வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கி இருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பேறு உண்டாகவும், நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தேவன் இரக்கம் செய்து கண்ணீரை களிப்பாக்கி சந்தானம் விருத்தியடைய செய்யவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காகவும் வேலையில் பதவி உயர்வுக்காகவும் பணி நிரந்தரத்துக்காகவும் பணியிட மாறுதலுக்காகவும் காத்திருக்கும் அனைவருக்கும் கர்த்தர் சகாயம் செய்து பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி உதவி செய்திட ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தினால் பலவித நெருக்கங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை கர்த்தர் விடுவித்து கடன் இல்லாத வாழ்க்கை வாழ தகுதிப்படுத்துங்க. ஆண்டவரே, தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்த குடும்பத்தினரின் ஆறுதலுக்காகவும் பலவித தோல்விகள் ஏமாற்றங்களோடு நஷ்டங்களோடு வாழுகிற மக்களின் மனக்கலக்கங்கள் ஆற்றப்படவும் இழந்தவைகளை திருப்பிக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் தமிழக முதல்வருக்கு ஆரோக்கியம் சுகம் உண்டாகவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் பாவ சாப கட்டுகளுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களே நல்ல பிதாவே, ஆமென்.